வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வந்து விற்பனையில் வந்து இருக்கக்கூடிய கார்களில் வந்து ஒரு 5 லட்சம் விலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு 5 கார்கள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து நம்ம டாட்டா நிறுவனத்தில் டியாகோ கார் வந்து இருக்குது. டியாகோ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு காம்பாக்டான சைஸில் வந்துருக்கும். ஒரு என்ட்ரி லெவல் ஹேட்ச்பேக் காரு. முதன் முறையாக வந்து கார் வாங்க போகிறோம் அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து டியாகோ வந்து ட்ரை பண்ணலாம். டியாகோ பொறுத்த வரைக்கும் 1.2 litre 3 cylinder petrol engine வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிஎன்ஜி யூனிட்டும் வந்து டியாகோவில் வந்து இருக்குது. அதேமாதிரி டியாகோவில் வந்து இவியும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து நிறையா வந்து கொடுக்குறாங்க. இனிஷியல் காஸ்ட் வந்து என்னால் அதிகமாக போட முடியும். பட் வந்து பெட்ரோல் போட வேணாம், இவி செக்மெண்ட் வந்து போகலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து இவி கார் வந்து ட்ரை பண்ணலாம். மைலேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து சிஎன்ஜி வந்து போகலாம். இப்போ அந்த டியாகோ காரில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சின்ன காராக இருந்தால் கூட 10.25 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து wireless Apple CarPlay, Android Auto இந்த ஃபீச்சர் வந்து நமக்கு வந்து வரும். அதேமாதிரி நமக்கு வந்து டிஜிட்டல் டிரைவர்ஸ் டிஸ்பிளே வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. 8 ஸ்பீக்கரில் வந்து சவுண்ட் சிஸ்டம் வந்து நமக்கு வந்து வருது. அதே மாதிரி ஒரு க்ளவ் பாக்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. கூல்டு க்ளவ் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. Steering wheel with multiple functions வந்து நமக்கு வந்து வருது. Power adjustable exterior rear view mirror ஃபீச்சரும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. சேஃப்டிக்காக பார்த்தீங்கன்னா ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டமும் நமக்கு வந்து வருது. அதேமாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ஃபாக் லைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பவர் விண்டோஸ் வந்து வரும், வீல் கவர் வரும். இதெல்லாம் வந்து இந்த காரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஃபீச்சர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் வந்து கொடுக்குறாங்க, மேனுவலும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் நமக்கு வந்து 28.06 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். இப்போ சிஎன்ஜிலையுமே நமக்கு வந்து ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. பெரும்பாலும் மற்ற பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜியில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் கொடுப்பாங்க. பட் டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏஎம்டி கொடுக்குறாங்க. அதுமாதிரி சிஎன்ஜி டேங்க்குமே வந்து நமக்கு டுவெல் டேங்காக வந்து கொடுப்பாங்க. அதனால் வந்து நமக்கு ரியரில் பார்த்தீங்க அப்படின்னா பூட் ஸ்பேஸும் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து வாவி அப்படிங்கிற ஒரு பிராண்டில் ஈவா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய முதல் சோலார் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம 2025 பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் கூட பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து ஷோ பண்ணாங்க. இப்போதைக்கு வந்து இந்த காருடைய ப்ரீ புக்கிங் வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்துடும். ஸோ சோலார் பேனலோட வரக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் கார். இந்த காரை பொறுத்த வரைக்கும் 2 டோர் 2 சீட்டர் காரு. சிட்டி பர்பஸ்க்கு வந்து ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வாவி பிராண்ட் வந்து இந்த காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. லென்த்து வந்து ஜஸ்ட் 3 மீட்டர் தான் வரும். 3600 mm தான் லென்த்து. வித்து வந்து 1150 mm வந்து வரும். அதேமாதிரி வித்தவுட் ஓஆர்விஎம்மோட ஹைட்டு வந்து 1590 mm வரும். வீல் பேஸ் வந்து 2200 mm தான் இந்த காரு. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு ஒரு சிட்டி பர்பஸில் ஒரு டிராஃபிக் நிறைந்த இடங்களில் ஒரு 2 பேர் வந்து டூ வீலர் போகிறதுக்கு பதிலாக இந்த காரை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக சிட்டியில் வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. 14 கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. IP68 rated battery வந்து கொடுக்குறாங்க.
மோட்டார் பொறுத்த வரைக்கும் 8.15 PS பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். 40 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி மோட்டார் கொடுக்குறாங்க. இந்த வெஹிக்கிளில் வந்து ஒரு முறை ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா 250 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு போகலான்னு சொல்கிறாங்க. டாப் ஸ்பீடு வந்து 70 கிலோமீட்டர் வரைக்கும் போகலான்னு சொல்கிறாங்க. மேலே ரூஃப் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சோலார் பேனலில் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து சோலார் பேனல் மூலமாகவே ஒரு வருஷத்துக்கு 3000 கிலோமீட்டர் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அந்த சோலார் பேனல் மூலமாக கிடைக்கிற எனர்ஜியை வச்சு அப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் வந்து நம்ம சோலார் பேனல் மூலமாக கிடைக்கிற எனர்ஜியை வச்சு நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரேஷனல் காஸ்ட் வந்து கம்மியாகும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் 0.5 பைசா தான் நமக்கு வந்து செலவாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க இந்த பிராண்டு. அதே மாதிரி 15 ஆம்ஸ் ஏசி சாக்கெட்டில் நம்ம வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். 4 மணி நேரத்தில் நமக்கு வந்து 80% வரைக்கும் சார்ஜ் ஆயிரும். ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுக்குறாங்க. 45 நிமிஷத்தில் நமக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து ஆயிரும். நிறைய ஃபீச்சர்ஸும் வந்து கொடுக்குறாங்க. சின்ன காராக இருந்தால் கூட டிஜிட்டல் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி 6 விதமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிரைவர் சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஃபிக்ஸ்டு கிளாஸ் ரூஃப் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க டிரைவருக்கு. சீட் பெல்ட்ஸ் வந்து பேசஞ்சருக்கும் கொடுக்குறாங்க, டிரைவருக்கும் வந்து கொடுக்குறாங்க. இந்த வருஷம் வந்து இந்த கார் வந்து லான்ச் ஆகி இந்த காரோடைய டெலிவரியும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து maruti suzuki யில் ஆல்டோ K10 வந்து இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஒரு முதல் கார் வந்து ஆல்டோ K10 தான் வந்திருக்கும். நிறைய பேர் வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு காராகவும் வந்து K10 வந்திருக்கும். K10 பொறுத்த வரைக்கும் வந்து 998 cc engine வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. டாப் மாடலில் AMT டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் சேம் இன்ஜின் தான். அதேமாதிரி பெட்ரோல் மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து சிஎன்ஜியும் வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் அதிகமாக வேணும் அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து சிஎன்ஜி வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து பெட்ரோல் இன்ஜின் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும்னா 24.39 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அதுவே AMT எடுக்கிறோம் அப்படின்னா 24.9 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து சிஎன்ஜி போனோம் அப்படின்னா 33.85 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அப்போ வந்து மைலேஜ் அப்படிங்கிறது நம்ம ஓட்டுற ஸ்டைலை பொறுத்தும் வந்து மாறும். இதெல்லாம் வந்து அராய் சொல்கிற மைலேஜ். இதில் மேபி சின்ன வித்தியாசங்கள் நமக்கு வந்து வரலாம். ஒரு 30 கிலோமீட்டர் கிட்ட மைலேஜ் வந்து தேவை அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து சிஎன்ஜிக்கு வந்து போகலாம். என்ட்ரி லெவல் செக்மெண்ட்டில் ஒரு டீசெண்டான பவரோட ஒரு நீட்டான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காராக பார்த்தீங்கன்னா இந்த ஆல்டோ K10 car வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து ரெனால்ட்டில் குவிட் கார் வந்திருக்கு. ஒரு ஹேஷ்பேக் கார்லேயே வந்து ஒரு யூனிக்கான லுக்கில் கொஞ்சம் ஒரு ஸ்போர்ட்டியாக ஒரு அக்ரஸிவாக வந்து தெரியணும் அப்படின்னா தாராளமாக வந்து குவிட் கார் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். குவிட் கார்லேயுமே நமக்கு வந்து 999 cc engine தான் வந்து கொடுக்குறாங்க. சிங்கிள் இன்ஜின் ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. அதில் வந்து நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து வரும், AMT டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து வரும். இப்போ இதில் வந்து நமக்கு வந்து மைலேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா 21.7 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். இது வந்து நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன். 22 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா AMT டிரான்ஸ்மிஷனில் மைலேஜ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த காரோட லுக்கு தான் பார்த்தீங்கன்னா இதோட பெரிய ப்ளஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இதை தாண்டி இந்த காரில் இருக்கக்கூடிய ஒரு டாப் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது 184 mm வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி எல்இடி டெய்ல் லைட் வந்து வரும். அதோடு சேர்த்து எல்இடி லைட் கைடும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி அந்த வீல் ஆர்ச் கிளாடிங் பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூனிக்கான லுக்கில் ஒரு நல்ல ஒரு லுக்கை, ஒரு ப்ரீமியம் டச்சை வந்து இந்த காருக்கு வந்து கொடுக்கும். ஸ்கிட் பிளேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரூஃப் ரயிலும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காரை வந்து நல்லா ஒரு ஸ்போர்ட்டியாக வந்து காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேமாதிரி எல்இடி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி 20.32 சென்டிமீட்டர் டச் ஸ்க்ரீன் வசதி வந்து கொடுக்குறாங்க. அதில் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்ப்ளே வந்து சப்போர்ட் பண்ணும். ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் வசதி வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஓஆர்விஎம்மில் வந்து இண்டிகேட்டர் வர மாதிரியும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பூட் ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து அதிகம். ஏன்னா 279 லிட்டர் வரைக்கும் பூட் ஸ்பேஸ் வந்து நார்மலாக நமக்கு வந்து இருக்கும். ஒரு 4 பேர் வந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா. இப்போ இதில் வந்து இதை வந்து நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சீட்ஸை வந்து ஃபோல்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படின்னா 620 லிட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூட் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். சேஃப்டிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் ஃபீச்சர் வந்து இருக்குது. Electronic stability program, dual airbags, traction control system, reverse parking camera with guidelines, tyre pressure monitoring system, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா maruti suzukiயில் வந்து எஸ்பிரஸோ கார் வந்துருக்கு. எஸ்பிரஸோ காரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு யூனிக்காக ஒரு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹைட்டான பானட் வந்து கொடுக்குறாங்க. ஒரு யூனிக்கான ஸ்டைலில் வந்து இருக்கும். ஒரு கலவையை டிசைனைஸ் பார்க்குறப்ப நிறைய பேருக்கு இதை பிடிக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த டிசைன் மேலே வந்து விமர்சனமும் வந்து இருக்கலாம். பட் ஓரளவுக்கு வந்து அந்த என்ட்ரி லெவலில் வந்து ஒரு யூனிக்கான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு காரு. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சேம் இன்ஜின் தான். 998 சிசி பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஏஎம்டி ரெண்டும் வரும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் 24.12 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். ஏஎம்டி வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா 25.3 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். 66 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு டீசெண்டான பவர். அதேமாதிரி இதில் வந்து சிஎன்ஜி ஆப்ஷனும் நமக்கு வந்து maruti suzuki வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் சிஎன்ஜியில் நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வந்து வரும். ஏஎம்டி வந்து சிஎன்ஜியில் வந்து நமக்கு வந்து வராது. அப்போ சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் 32.73 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். ஸோ இந்த என்ட்ரி லெவல் செக்மெண்ட்டில் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு யூனிக்கான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரு. இதை தாண்டி வந்து இந்த காருடைய ஒரு முக்கியமான ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப லைட் வெயிட்டாக இருக்கும், ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருக்கும், லேடிஸ்லாம் ஈஸியாக வந்து ஓட்டலாம். அதேமாதிரி ஒரு you turn பண்ணுறதும் வந்து ரொம்ப ஈஸி. 4.5 மீட்டர் தான் வந்து டேர்னிங் ரேடியஸ் வந்து வரும். ஸோ ஈஸியாக வந்து you turn வந்து பண்ண முடியும். அதேமாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 180 mm வந்து கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு வந்து நல்ல வேல்யூ அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.